பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு 34 அமைப்புகள் வந்து நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீட்டை வந்து முற்றுகையிட போனாங்க, முற்றுகையும் விட்டாங்க. அந்த நிகழ்வை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொன்ன தத்துவங்கள், பெண்ணுக்கு கர்ப்பப்பை கூடாது,
இல்லை அது முற்போக்கத்தானே பார்க்குறாங்க அவங்களோட இயக்கம்.
முற்போக்குள்ள திருமணம் என்பதை கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். இப்போ வந்து நம்ம ஆடு மாடு பன்னி இதுக்கெல்லாம் வந்துட்டு திருமணம் எதுவும் கிடையாது. அதுபோல் வந்து திருமணமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை, இல்லறம் என்பது கூடாது. சில நேரம் நாயை கூட ஒப்பிட முடியாது. அது கூட குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு அது குட்டி நாயை போய் நம்ம தொட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை கையை கடிச்சு வச்சிரும். ஆனால் இங்கே அப்படி கூட கிடையாது. நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆம்பளைங்க வந்து எப்படி இருக்கணுமா, பொலி காளைகளை போல. பொலி காளைகள்னா ஒரு மாடு இருக்கும், அந்த மாட்டை செனை பிடிக்க வைக்கிறதுக்கு மட்டுமே இருக்கிறது தான் பொலி காளைகள். அது போல் வந்து பெண்கள் வந்து வெறும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும்.
இதுக்கெல்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்பாங்க. ஆதாரம்
இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்க. எனக்கு ஆதாரம் எல்லாமே பேசிகிட்டு இருக்கேன்.
அவரோட இதழில் இல்லை புத்தகங்கள்ல இருக்குதா?
எல்லாத்துலேயும் நான் பேசுனதுக்கு அத்தனையுமே ஆதாரம் இருக்குது.
ஆனால் அவர் வந்து சமூக நீதிக்காண்டி வந்து பேசியிருக்காரு, பெண்கள் உரிமைக்காண்டி பேசியிருக்காரு, தமிழுக்காண்டி தமிழ் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றிருக்காருன்னு சொல்லி தான் திமுகலேருந்து இப்போ தொடங்கின தவெக வரைக்கும் அவர் வந்து கொள்கை வழி தலைவர் ஏற்றுக்கிட்டு இங்கே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இனிமேல் வந்துட்டு நாரடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் கடந்த 20 நாளாக. இன்னும் ஒரு 3 மாதம் பொறுங்க,
3 மாசத்துக்குள்ள வந்து பெரியார் பிம்பத்தை வந்து உடைத்திருவேங்கிறீங்க.
முக்கால்வாசி வேலையை அண்ணன் சீமானே பண்ணிடுவார்.
நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து கூட்டினீங்க. அதை பற்றி thirumurugan gandhi அவர்களை கேட்கும்போது அவர் வந்து ஒரு கடுமையான சொற்களை வந்து உங்களை வந்து விமர்சனம் பண்ணுறாரு.
அந்த thirumurugan gandhi வந்து நான் இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், நான் அவர் வந்து விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்கிறார் இல்லையா, நான் வந்து விவாதத்துக்கு வர தயார்.
ஆமாம், சீமான் அவர்களை விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்லி.
இப்போ இவங்க மேலேயே வந்து லூலு குரூப்பில் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பிரான்ஸ் தமிழச்சி ஒன்று என்னை ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுருக்குது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் வந்து இவங்க என்னைக்காவது வந்து பதில் சொல்லியிருக்காங்களா? அந்த குற்றச்சாட்டுகள் வந்துட்டு ஒரு தொலைக்காட்சியில் வந்து இந்த மாதிரி லூலு குரூப்புன்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து கொளத்தூர் மணியை பற்றியெல்லாம் அந்த பொண்ணு பேசுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விவாதம் பண்ணுவாங்களா?
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பார் தமிழக முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு கந்தசாமி அதியமான் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வந்து பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு 34 அமைப்புகள் வந்து நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீட்டை வந்து முற்றுகையிட போனாங்க, முற்றுகையும் விட்டாங்க. அந்த நிகழ்வை வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த தெலுங்கு அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு தமிழ் இனத்திற்கான ஒரு கட்சி, அந்த கட்சியோட வளர்ச்சியை வந்து அச்சுறுத்தி எப்படியாவது ஒடுக்கிடணும் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து செயல்பட்டதை நான் பார்க்குறேன். ஏன்னா அதில் நிறைய வந்து கொடிகள் பார்த்திங்கன்னா நீல நிறத்தில் உள்ள கொடிகள், அந்த நீல நிறத்தில் உள்ள கொடிகள்லாம் வந்து அந்த நிறைய ஒரு தெலுங்கு சாதிகளை சேர்ந்தது. அதோடு வந்து ஒரு கோவை ராமகிருஷ்ணன்
ம்
கோவை ராமகிருஷ்ணன், இன்னும் வந்துட்டு thirumurugan gandhi கூட வந்து தமிழரா தெலுங்குரா தெரியல. இன்னும் பல்வேறு அதில் இருக்கவங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் தெலுங்கு இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க.
ஆனால் அவங்க பெரியாருக்காண்டி தான் நேற்று ஒன்று கூடியிருக்காங்க. பெரியார் அவர்கள் குறித்து வந்து சீமான் அவர்கள் வந்து அவதூறு பரப்பிட்டார். அது வந்து எங்களோட
பெரியார்ன்றது வந்து அவங்களுக்கு வந்து சும்மா ஒரு எப்படின்னா ஒரு முகமுடி மாதிரி. அது அவங்க பெரியாரை காப்பாற்றுறதுக்காகலாம் அவங்க செய்யலை. பெரியார் வந்துட்டு செத்து போயிட்டார். அவர் என்ன எங்கேயாவது ஐசியூவில் படுத்துருக்கிறாரா இவங்க போய் காப்பாற்றுறதுக்கு?
இல்லை, அவருடைய கொள்கை சித்தாந்தம்
இல்லை இல்லை, அதுவே ஐசியூக்கு போயிடுச்சு. அது போய் எல்லாம் வீணாக போயிடுச்சு. அதை எப்படியும் காப்பாற்ற முடியாது.
ம்
கடைசி ஒரு ஈவேரான்ற எனக்கு தெரிஞ்சு வந்து என்னோட இதுபடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியல் ஈவேரான்ற ஒரு பிம்பத்தை வந்து வச்சு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு பிம்பம் வந்து அடிஞ்சு, அதாவது உடஞ்சி நொறுங்கும் போது அவங்களால அதை ஏற்றுக்கிட முடியல. அந்த பிம்பம் வந்து ஒரு உறுதியான ஒரு நல்ல கொள்கையை பேசி எந்த காலத்திற்கும் ஏற்றுக்கிற மாதிரி, இப்போ வள்ளுவரோட குறள் வந்துட்டு எல்லா உலகம் முறைக்க எல்லாருமே ஏற்றுக்கலாம், அப்படி இருக்குது.
ம்
இந்த ஈவேராவோட பொன்மொழிகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து மனித இனத்திற்கே ஒரு புன்மொழிகள். அது அதை கேட்டால் அதை
ஆனால் திமுகவும் திராவிடர் கழகமும் வந்து பெரியாருடைய மண் இது, பெரியார் வந்து தமிழகத்தோட ஒரு ஒளி விளக்குலாம் சொல்லி சொல்கிறாங்களே,
ஒளி விளக்கில் இல்லை, அது வந்து ஒரு இருட்டறை. அண்ணன் அண்ணா இல்லை இல்லை அண்ணன், அவர் அண்ணன் சீமான் கூட சொல்லியிருப்பார், அது பயங்கரமானது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் போய் உள்ளே போய் திறந்து பார்த்தா உள்ளே ஒரு மூட்டை இருக்குது.
எதற்காண்டி பல நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காருல்லங்க.
அந்த மூட்டையை வந்து பிரித்து பார்த்தா வெறும் வெங்காயத்தூளாக போய்கிட்டு இருக்குன்னாரு.
ம்
நேற்று பேட்டியில் ஏதோ சொல்லியிருந்தார்.
கொடுத்துருந்தார்.
அது உண்மைதான், அது அப்படி தான் இருக்குது. அது ஒன்றுமே கிடையாது. எந்த இடத்துலையும் வந்து மது கொள்கை பற்றியா அவர் வந்து மதுக்கு இது ஆதரவாக இருந்திருக்கிறாரு. நீங்கள் அவர் சொல்லியிருக்கிற பொன்மொழிகள்லாம் வந்து மனிதருக்கு பொருந்தாது. அந்த எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கிற தெருநாய்க்கு மட்டும்தான் பொருந்தும்.
இல்லை, அப்படி வேண்டாம். பெரியார் சித்தாந்தத்தை தாண்டி நேற்று கூடிய அமைப்புகள் வந்து சீமான் வீட்டை முற்றுகையிட்டோம், நாங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம், இனிமேல் வந்து சீமான் அவர்கள்
இல்லை, நான் வந்து முதல்ல வந்து நான் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவர் சொன்ன தத்துவங்கள், பெண்ணுக்கு கர்ப்பப்பை கூடாது.
ம்
இப்போ பாருங்கன்னா ஒரு நாய் இருக்குது, நிறையா வந்து அங்கங்கே வந்து இது பண்ணிக்கிடும்னு சொல்லிட்டு கருத்தடை பண்ணி விட்ருவானுங்க. தெருவில் நீ சுற்று, ஆனால் வந்து உனக்கு கருத்தடை, நீ தெருவில் சுற்றலாம், சரிங்களா? அதுபோல் வந்து பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கக்கூடாது.
இல்லை, அது முற்போக்கத்தானே பார்க்குறாங்க அவங்களோட இயக்கம்.
முற்போக்கில் நான் எப்படி பார்க்குறேன்றது தான் இப்போ நான் சொல்கிறேன்.
உங்களுடைய பார்வையில்.
ஆமாம், என் பார்வையை நான் சொல்கிறேன். மற்றவங்க எப்படி வேணால் பார்க்கட்டும். அவங்க வந்து அந்த தெலுங்கு ஆதிக்கத்தை கட்டமைக்கிறதுக்காக அவங்க வேறு வேறு பார்வையில் பார்ப்பாங்க, பார்த்து எதோ எதையோ திணிப்பாங்க. அப்புறமா வந்து திருமணம் என்பதை கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஆடு மாடு பன்னி இதுக்கெல்லாம் வந்துட்டு திருமணம் எதுவும் கிடையாது.
ம்.
சரிங்களா? அதுபோல் வந்து திருமணமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை, இல்லறம் என்பது கூடாது. ஒரு குடும்பம், உறவு, அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு உறவோடு உள்ள இது இல்லாமல் வந்து நான் சில நேரம் நாயை கூட ஒப்பிட முடியாது. அது கூட குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு அது அது குட்டி நாயை போய் நம்ம தொட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை கையை கடிச்சு வச்சிரும்.
ம்.
நாய் குட்டி போட்டிருக்கிற இடத்துல போனீங்கன்னா வெரி டேஞ்சர் அது. ஆனால் இங்கே அப்படி கூட கிடையாது, நீ எப்படி வேணாலும் இருக்கலாம்
ம்.
அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருப்பார். நான் கூட அந்த பேட்டியில் சொல்லியிருப்பேன்.
சொல்லியிருந்தீங்க உங்களோட பத்திரிகையாளர் சந்திப்பில்.
அதாவது வந்து ஒரு பொலி ஆம்பளைங்க வந்து எப்படி இருக்கணுமா, பொலி காளைகளை போல். பொலி காளைகள்னால் இந்த ஒரு மாடு இருக்கும், அந்த மாட்டை செனை பிடிக்க வைக்கிறதுக்கு மட்டுமே இருக்கிறது தான் பொலி காளைகள்.
ம்.
அதுபோல் வந்து பெண்கள் வந்து வெறும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும். சரிங்களா?
ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க திருமணம் என்பது கூடாது. ஆனால் ஆம்பளை வந்து பொலிக்காலை மாதிரி இருக்கணும், இது குழந்தை பெற்றுக்கிற ஒரு இயந்திரம் மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்போ வந்து நேராக வந்து அந்த பொலிக்காலையை அவரே நேரடியாக சொல்லிட்டார். அந்த பொலிக்காலை வரும், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வரும், அங்கே ஒரு 10 பேரை வந்து இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்க.
இதற்கெல்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்பாங்களா? ஆதாரம்
எனக்கு ஆதாரம் எல்லாமே பேசிகிட்டு இருக்கேன்.
அவரோட இதழில் இல்லை புத்தகங்கள்ல இருக்குதா?
எல்லாத்துலேயும் நான் பேசுனதுக்கு அத்தனையுமே ஆதாரம் இருக்குது.
ம்.
சரிங்களா? எத்தனை எந்த தேதியில் பேசியிருக்காருன்னு சொல்ல முடியும். அந்த காலை வரும், ஒரு ஊருக்கு போய் ஒரு 10 மாட்டை கர்ப்பமாக்கிடும்.
ம்.
அப்புறம் அடுத்த ஊருக்கு போகும், அடுத்த ஊருக்கு போகும், இப்படி இப்படி திரியிறது தான் பொலிக்காலை. அப்போ இங்கே வந்துட்டு இந்த காளையால் வந்து இனவிருத்தியான ஒரு குட்டி பிறந்திருக்கு, ஒரு கண்ணுக்குட்டி. அந்த குட்டிக்கு அப்பன் யாருன்னு தெரியாது.
ம்.
சரிங்களா? இப்படி வந்து ஊரெல்லாம் வந்துட்டு அப்பன் யார் ஆத்தா யாருன்னே தெரியாத அந்த பிள்ளைங்களாம் இருக்கணும். அது இப்படி ஒரு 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 நிலையை வந்து எப்படி தான் இப்படிலாம் அவர் சிந்திச்சார் தெரில.
ம்.
அவர் போய் வந்து தூக்கி இவங்க கொண்டாடிக்கிட்டு எந்த வகையில் வந்து ஒரு நம்ம வேணாம் இந்த இந்த பொலிக்காலை, அப்புறம் வந்து மதுவுக்கு ஆதரவாக பேசினார், அது இது எதுவுமே வேணாங்க. உன் மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழி. கடைசியாக வந்து ஒரு திமுககாரர் பேசுவார் பாருங்க, டி நகரில் வந்து முதல்ல எடுத்தோடனே கூடியிருக்கும் அப்படின்னாராம்
ம். ம். அவரோட இறுதி மேடையில் சொன்னார்னு சொல்லி.
இறுதி மேடையில். அப்போ எதிரில் இருக்கிறவன்லாம் வந்து செருப்பை கழட்டி அடிச்சிருக்கவனா.
ம்.
யாரை பார்த்துட்டா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாமே வந்து சகிச்சுக்கிட்டு நீ எவ்வளோ சொன்னாலும் வந்துட்டு எவ்வளோ கீழ்த்தரமாக பேசினாலும் நான் வந்து அந்த ஆளை நான் கொண்டாடணும்னு சொல்லிட்டு எனக்கு என்ன தலையெழுத்தா எனக்கு?
அதே மாதிரி அன்றைக்கு அதை
அவர்களுக்கு வந்து டேய் உங்களுக்கு தலையெழுத்துடா, நீங்கள் உங்களுக்கு தலைவனாக வந்து யார் இருக்கணும்னா ரொம்ப கேடுகட்ட உலகத்திலே அசிங்கமான ஒரு பிறவி உங்களுக்கு தலைவன். அவன் எல்லா அசிங்கமும் பண்ணி வச்சிருப்பான் அந்த ஆளு. ஆனால் அவனை நாங்கள் தலைவன் சொல்லிட்டா நீங்கள்லாம் அப்படியே ஏற்றுக்கிடணும். இல்லைன்னு வச்சுக்கோ, அவனுக்கு நீ மாலை கீழே போடாமல் இருந்தேன்னா நீ அரசியலே பண்ணக்கூடாது இந்த மண்ணில்.
ஆனால் அவர் வந்து சமூக நீதிக்காண்டி வந்து பேசியிருக்காரு, பெண்கள் உரிமைக்காண்டி பேசியிருக்காரு, தமிழுக்காண்டி தமிழ் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றிருக்காருன்னு சொல்லி தான் திமுகலேருந்து இப்போ தொடங்கின தவெக வரைக்கும் அவர் வந்து கொள்கை வழி தலைவராக வந்து ஏற்றுக்கிட்டு இங்கே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இனிமேல் வந்துட்டு இப்போ ஒரு நாரடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார் கடந்த 20 நாளாக. சரியா? இன்னும் வந்துட்டு அவர் நிறையா விஷயம் வெளியே வர வேண்டியிருக்குது. இன்னும் ஒரு 3 மாதம் பொறுங்க, சரிங்களா?
3 மாசத்துக்குள்ள வந்து பெரியார் பிம்பத்தை வந்து உடைத்தருவேங்கிறீங்களா?
நான் உடைக்கிறேன்னு சொல்லலை, முக்கால்வாசி வேலையை அண்ணன் சீமானே பண்ணிடுவார், சரிங்களா?
ம்
ஏன்னா நான் வந்து சொன்னால் கூட அது வெளியில் போய் அவ்வளோவா சேருமா சேராதான்றது தெரியாது.
ம்
என்ன அவர் வந்து இப்போ நாங்களாம் 2012லேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
நாங்கள் 2012லேருந்து பேசிக்கிட்டு இருந்த நான் 2012லேயே வந்து ஒரு நிர்வாண நடனம் போனதெல்லாம் வந்துட்டு என்னோடய முகநூல்லே பதிவு பண்ணியிருக்கேன் நான்.
ம்
ஆனால் வந்து ஒரு வெகுஜன மக்களுக்கு போய் சேரலை. இப்போ ஒரு ஒரு அண்ணன் சீமான் வந்து பேசுகிறது மொத்த பேருக்கும் போய் சேருது. சேர்றதுனால இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு அவருக்கு வந்து நேரம் வந்து இன்னும் ஒரு ஒரு ஈவேராவுக்கு வந்து ஈவேரா மொத்தமாக ஊர் மொத்தத்துக்கும் வந்து ஐயையா சி என்னடா அது இந்த ஆளுக்காக போய் மாலை போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைவர்கள், நீங்கள் சொல்கிற தலைவர்கள்லாம் கூட கட்சி தலைவர்கள் இன்றைக்கி அவர் படத்தை வச்சுருக்காங்க இல்லையா, அந்த கட்சி தலைவர்கள் வரைக்கும் வந்து நாணி கூனி குறுகி போகிற நிலைமை 3 மாதத்தில் வரும்.
இல்லை, இதான் கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இல்லை அத்தனை கட்சிகள் வந்து அவரை தலைவராக ஏற்றிருக்கும் போது நாம் தமிழர் கட்சி மற்றும் பெரியார் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணால் நாம் தமிழர் கட்சி வந்து தமிழகத்தில் வளருமா இல்லை வீழ்ச்சி நோக்கி போகுமா? ஏன்னா இது வந்து ஒரு கேள்வி, மக்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இருக்குல்ல,
கண்டிப்பாக வந்து வளர்ச்சியை தான் சந்திக்கும்.
அது எப்படின்னு தான் கேட்குறாங்க.
இல்லை எப்படின்னு கேட்டல, ஒன்றும் இல்லை. நாங்களே வந்து இப்போ நான் வந்து ஒரு மாலை அண்ணன் சீமான் வந்து அவர் மாலை போட்டுட்டு இருக்கும்போதெல்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து தமிழ் மொழியெல்லாம் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்டிருக்கிறோம்.
ம்
இன்னும் சொல்லப்போனால் நான் அந்த நாம் தமிழர்லேருந்து பலர் வந்து ஒதுங்கி போனதுக்கு இந்த ஈவேராவை பற்றி வந்து ஒரு சரியான ஒரு தெளிவான நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
நாம் தமிழர் கட்சி.
ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்கள், இப்போ சமீபத்தில் இப்போ அந்த அண்ணன் வீடு முற்றுகைன்னொன்னா அவங்கவுங்க வந்து வெளியில் போனவங்க வந்தவங்க எல்லாமே வந்து எப்படி நீ முற்றுகையிடலாம்னு சொல்லிட்டு எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது வந்து ஒரு இது எங்கே போய் முடிஞ்சிருச்சுன்னா தமிழ் தெலுங்குன்ற ஒரு அரசியலில் கொண்டு போய் முடிஞ்சிருச்சு.
இல்லை, தமிழ் தேசியம் திராவிடம் தானே இதை எடுத்துக்கிற முடியும் நம்ம.
திராவிடம்லாம் கிடையாது. திராவிடத்தை யார் இப்போ திராவிடன்ற இதில் யார் இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவர் யார்? ஸ்டாலின் காரு.
ஸ்டாலின் அவர்.
அவர் தாய்மொழி ஸ்டாலின் காரு.
ஸ்டாலின் தானேங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
இல்லை ஸ்டாலின் காரு, நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். என்ன அவங்க பையன் வந்து உதயநிதி ஸ்டாலின் காரு. அது மாதிரி ஏகப்பட்ட 8 அமைச்சர்களை வச்சுருக்காங்க, தெலுங்கு ஆதிக்க அமைச்சர்களை. இன்னும் பல்வேறு தெலுங்கு, அது வந்து ஒரு தெலுங்கு ஆதிக்க கட்சி தான் சொல்கிறதுக்கு பல்வேறு சான்றுகள் என்கிட்ட இருக்குது.
ஆனால் சீமான் அவர்களே வந்து கோட் பண்ணும்போது திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம் தான் சொல்லி கோட் பண்ணுறார்.
இல்லை, அவர் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். நான் இந்த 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 இடத்துல சொல்கிறேன். நாங்கள் வந்து 2012 நாங்கள் ஈவேராவை பற்றி நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு தமிழ் இனத்துக்கு ஒரு எதிரான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவர் தமிழுக்கே எதிராக அவர் செயல்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு 2012 வந்துட்டோம்.
ம்
அண்ணனுக்கு ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம் தாமதமாக வந்ததுக்கு. 2016 வந்து தமிழரின் இனப்பகை ஈவேரான்ற ஒரு நூலை வந்து ஐயா குப்பன் எழுதுனது, வழக்கறிஞர் திருத்தணி குப்பன் எழுதுனதை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் சென்னையில்.
ம் ம்
சரிங்களா? இப்போ அதெல்லாம் அந்த நூல்கள்லாம் வந்து படிச்சுட்டு தான் நாங்கள் வந்து தீவிரமாக நாங்கள் எதிர்க்கிறோம். மற்றபடி நாங்கள் எங்களுக்கு எதிர்க்க வேண்டிய, குறிப்பாக வந்து எதிர்க்க வேண்டிய காரணம் கூட என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, அவரால் தான் இங்கே எல்லாம் நடந்துச்சு. போகிற இந்த இங்கேருந்து கன்னியாகுமரி பக்கம் போங்க, ஒரு பெரியார் பேருந்து நிலையம், பெரியார் சமத்துவபுரம், பெரியார் பல்கலைக்கழகம், இப்படி எல்லாம் பெரியார் பெரியார் பெரியார்னு அந்த கடைசி போய் நீங்கள் கன்னியாகுமரி சேர்றதுக்குள்ளே 1000 பெரியாரை பார்த்துருவீங்க.
இது எல்லாமே செஞ்சது வந்து திமுகவோ இல்லை திக அவங்க தானே செஞ்சுருக்காங்க. பெரியார் வந்து இது எல்லாமே என் பேரில் வைங்கன்னு எதுவுமே சொல்லலை. இல்லை.
அவர் எங்க, அவர் செத்து போன பிறகு அவர் எப்படிங்க சொல்லுவார்? அவர் இருக்கும்போதே வந்துட்டு அவர் இருக்கும்போதே வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டோம், இனிமேல் வந்து இவர் புகழை பாடுவோன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அவர்களுக்கு இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதிமுக இருக்குது. அதிமுக வந்து பெரியாரை தூக்கி கொண்டாடாது. அவங்களுக்கு குலதெய்வம் 2 பேர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணாதுரை.
ம்
சரிங்களா? ஆனால் இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக வந்து அங்கேருந்து வருவாங்க. இப்போ இமயமலையிலேருந்து தண்ணி கீழே வருதுன்னு வச்சுங்க, கங்கை உற்பத்தி ஆகி வருதுன்னா அந்த தோற்று வாய் இருக்குல்ல, அந்த தோற்று வாய் மாதிரி இருக்கிற இடத்துல இந்த ஈவேராவை போட்டு வச்சுருவாங்க.
ம்.
அதுக்கடுத்து அப்படியே வருவாங்க கருணாநிதி அந்த மாதிரி. அப்போ அவர் வழியில் தான் இவங்க அண்ணாதுரை முதல்ல வந்து ஈவேரா, அப்புறம் அண்ணாதுரை, அப்புறம் கருணாநிதி, அப்புறம் ஸ்டாலின், அந்த மாதிரி.
இப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா பெரியார் அவர்கள் பிரச்சனையா, பெரியாரோட கொள்கை பிரச்சனையா, இல்லை பெரியார் தாங்க இல்லை எல்லாமே அப்படின்னு சொல்ற அந்த பிம்ப கட்டமைப்பு தான் உங்களுக்கு பிரச்சனை நினைக்கிறீங்களா?
எனக்கு வந்து பெரியார் பிரச்சனையான்னு கேட்டால் பெரியார் பிரச்சனை.
ம்.
ஏன் பெரியார் பிரச்சனைனா, ஒன்றுக்குமே ஒரு ஒரு அதாவது எதுலேயுமே தெளிவாக இல்லாத தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னான்னா நான் அந்தால நான் ஒரு அறிவாளியாகவே ஏற்றுக்கிட மாட்டேன். நான் ஒரு
ஆனால் அதுக்கான விளக்கம் கொடுக்குறாங்கல்ல.
பகுத்தறியவ அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. என்ன நீ என்ன விளக்கம் கொடுத்தாலும் எனக்கு தேவை கிடையாது. என்ன அப்போ வந்து ஏற்றுக்கிட மாட்டேன். அப்படி ஒரு ஒரு தென்னை மரத்தை வெட்டி போட்ட, அப்புறம் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையை வந்து வேணான்னு சொன்னேன். இன்றைக்கி எவனா திருமணம் வேண்டான்னு சொல்கிறான்னா, உலகத்தில் 100க்கு ஒரு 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 மக்களில் வந்து 300 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா எவனுமே ஏற்றுக்கிடாத ஒரு கொள்கை. அதை சொன்னதுக்காகவே வந்து அந்தால ஏற்றுக்கிட முடியுமா? ஈவேரான்ற ஒரு மனுஷனை ஏற்றுக்கிட முடியாது. அவர் சொன்ன கொள்கை வந்து ஆடு மாடுகளுக்கு தான் பொருந்தும், ஐந்தறிவு ராசிகளுக்கு தான் பொருந்தும், ஜீவராசிகளுக்கு. 6 அறிவு கொண்ட மனுஷனுக்கு பொருந்தாது. அப்புறமா வந்து அவரை வந்து அலசி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு தெலுங்கு ஆதிக்கத்தை இங்கே வாழ வைக்கிறதுக்காக தமிழர்களை வந்து தமிழர்கள் எந்த வகையிலையும் ஒன்று சேர்ந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் ஒன்று கூடுவார்களோ அங்கெல்லாம் குண்டை போட்டுருக்கிறாரு. இப்போ ஒரு மத வழிபாடு ரீதியாக ஒன்று கூடிடுவாங்களா, உடனே வந்து அந்த பிள்ளையார் சிலையை உடைக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு முருகனை கிண்டல் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒன்று சேரக்கூடாது. அப்புறம் வந்து பொங்கல் வந்துட்டு நீ என்ன பொங்கலை கொண்டாடுற, அப்புறம் ஒரு மொழியாக தாய்மொழியை வந்து திட்டுறது, புலவர்கள் தமிழ் புலவர்களை திட்டுறது. இவன் வந்து ஒரு மண் நிலமெல்லாம் இவன்கிட்ட இருக்கணுமான்னா வந்துட்டு தேவிக்குளம் பீரிமேடெல்லாம் வந்து போகுதா, அதெல்லாம் மலையாளத்துக்காரனுக்கு தான் சொந்தமானது, பணிக்கர் சொல்லிட்டாரு, இவங்கெல்லாம் வந்து கூலிக்கு வேலைக்கு போனவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்றவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறது. அப்புறமா வந்து எல்லை பிரிவினும் போது வந்து இங்கே இருக்கிற பகுதிகள்லாம் ஆந்திராவுக்கு போகிறதுக்கும் கர்நாடகாவுக்கு போகிறதுக்கும் அவர் வந்து போயிட்டு எல்லாம் போயிட்டு ஏதாவது கொஞ்சம் இருந்தால் போதுன்ற அளவில் வந்து என்னமோ இவர் தான் இது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறவர் போல் வந்து மொத்த முடிவுமே சதிகார முடிவாக அந்த இனத்துக்கு எதிராக முடிவாக எடுத்தவர் அவர்.
ம்.
இப்படி பார்க்கும்போது வந்து அவர் தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்கிட முடியாது, கொள்கை வழியிலே ஏற்றுக்கிட முடியாது, எந்த வகையிலையும் ஏற்றுக்கிட முடியாது.
ம்.
ஒரு தமிழ் இனம் வாழ்கிறதுக்காக ஒரு கொள்கை அமைஞ்சான்னா அது இல்லை, மாற்று இனம் தெலுங்கு இனம் வாழத்தான் வந்து ஒரு கொள்கை அமைஞ்சுது.
ம். இல்லை, தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டே வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்படி இல்லை இப்படி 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 எந்த வகையிலையும் ஏற்றுக்கிடாத ஒருத்தரை வந்து இந்த மண்ணில் வந்து திருப்பி திருப்பி தூக்கி கொண்டாடும் போது இல்லை, எப்போ வெறுப்பு இல்லைங்க, எப்போ வெறுப்பு வருதுன்னா, இப்படி எந்த வகையிலையுமே ஒரு பயனற்ற ஒருத்தரை வந்து தூக்கி கொண்டாடும் போது உங்களுக்கு வெறுப்பு வருமா வராதா?
அவர் வந்து பெரியார் அவர்கள் பற்றி சொல்லும்போது இல்லை, அவர் இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கடந்தவர் தானே சொல்கிறாங்க.
அதுதான்.
இல்லை, அவங்க நீங்கள் வந்து அவர் தெலுங்கர் தெலுங்குன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. ஆனால் அவர் வந்து இனம், மொழி, அதுக்கப்புறம் வந்து மதம், இது எல்லாத்தையும் கடந்தவர் தான் பெரியார்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க.
அவர் கடவுளா?
இல்லை, எல்லாத்தையும் கடந்த சிந்தனையாளர், பகுத்தறிவாளர்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, எல்லாத்தையும் கடந்து இந்த ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் வச்சுங்க. அவர் வந்து அவர் தெலுங்கரா, தமிழரா, இல்லை மலையாளியா, இல்லைன்னா ரஷ்யனா, இல்லை வந்து அப்படிதான் சொல்கிறேன் நான்.
பகுத்தறிவாளர்னு சொல்கிறாங்க.
இப்படி வந்து ஒரு கடவுளுக்கு வந்து கடவுளை நீ எந்த தமிழ் கடவுளா, முருகனை கூட தமிழ் கடவுள் சொல்லிடுவாங்க. ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருக்கு எந்த மொழியும் கிடையாது, இனமும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. அவர் என்ன கடவுளா?
இப்போ வந்து பெரியார் நீங்கள் வந்து
அவர் பக்கா ஒரு தெலுங்கு இன வெறி பிடிச்சவர். அவர் நாயக்கர்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு. கோயம்புத்தூரில் வந்து நாயக்கர்களுக்கெல்லாம் வந்து எம்எல்சி பதவி கிடைக்கலன்னு. அங்கே கீழ்வெண்மணி படுகொலை எப்போ கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கு ஆதரவாக செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே தமிழர் கழகம்னு வர வேண்டியதை வந்து திராவிட கழகம்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. எல்லா விதமான கேடுகட்ட வேலையும் செஞ்சுட்டு அப்புறம் எப்படி வந்து இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கும்போது நாங்கள் எப்படி மாற்ற சொல்ல முடியும்?
இல்லை, அந்த முற்றை எதிர்த்து நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து ஒரு 18 குடிகள் தலைமைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து கூட்டினீங்க. அதை பற்றி thirumurugan gandhi அவர்கள் கேட்கும்போது அவர் வந்து ஒரு கடுமையான சொற்களை வந்து அவங்களை வந்து விமர்சனம் பண்ணுறாரு.
என்ன பண்ணுறாரு?
அவங்க வந்து கோழைகள், முற்றா பசங்கள், அவங்களுக்கு வந்து வேறு வேலை கிடையாதுன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாரு thirumurugan gandhi.
எங்களையா? சரி சரி. அதாவது அந்த thirumurugan gandhi வந்து நான் இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன் நான். அவர் வந்து விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்கிறார் இல்லையா?
ஆமாம், சீமான் அவர்களை விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்லி
நான் வந்து விவாதத்துக்கு வர தயார்.
திருமுருகன் காந்தியோட எதை சார்ந்து?
ஆமாம் ஆமாம். இந்த ஈவேரா பற்றி பேசட்டும், சரியா?
ம்
ஈவேரா வந்து இந்த இனத்துக்கு செய்த நன்மை என்ன? ஈவேரா வந்து நான் சொல்கிறேன், நான் ஒரு பயனற்ற ஒரு அவரோட கொள்கை ஐந்தறிவு கொண்ட இவங்களுக்கு தான் பயன்படும், ஆடு மாடுகளுக்கு தான் பயன்படும், மனிதர்களுக்கே பயன்படாதுன்னு நான் வாதம் வைக்கிறேன்.
ம்
அவர் என் கூட வாதம் பண்ணட்டும், தயாரா? அவர் சும்மா வந்து ஏதோ இந்த அந்த ஆட்சி வந்து நம் தமிழர் விரோத ஆட்சி இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு காவல்துறை பாதுகாப்பு, இன்னும் சொல்லப்போனால் பணம் வருவாய் எல்லாமே வந்து இருக்குது. அந்த நம்ம காணொலிகளை பார்க்குறோம், ஆள் கூலிக்கு ஆளை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவர் வந்து எங்களை குறை சொல்கிறாராம்மா?
அவர் வந்து உங்களை சொல்கிறார், குற்றம் சாட்டுறாரு. நீங்கள் வந்து அதே மாதிரி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தீங்க, ஒருவேளை முற்றுகை நடந்தால் அதற்கப்புறம் எங்களுடைய நடவடிக்கை இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
ஸோ
அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்?
நாங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. ஈவேரா பிம்பத்தை வந்து மக்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு பயனற்ற ஒரு நபரை வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் கட்டமைச்சு வச்சுருக்காங்கன்ற செய்தியை நாங்கள் வந்து இன்னும் வீரியமாக வலிமையாக நாங்கள் எடுத்துகிட்டு போவோம், மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம்.
ம்
உங்களால் அந்த அந்த thirumurugan gandhi போன்ற திக ஆதரவாளர்களால் அவர்களால் வந்து அதை வந்து முறியடிக்கிறதுக்கு
ம்
என்ன செய்யணுமோ செய்யட்டும். நாங்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் ஈவேரா பொன்மொழிக்கெல்லாம் நாங்கள் சூரட்டி அடித்து ஒட்டுவோம்.
அதே மாதிரி
இன்னும் இந்த பொலிக்காளைகள் போல் இருக்க வேண்டும், பெண்கள் இந்த குழந்தைக்கு பெற்றுக்கிறதுக்கு இருக்கணும், அப்புறம் வந்து நீ வந்து திருமணம் என்பது கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், அடித்து ஒட்டி ஊருக்கே இன்னும் பப்ளிசிட்டி பண்ணுவோம்.
அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து இலங்கைக்கு செல்லலை, தலைவர் அவர்களோட வந்து புகைப்படமே எடுக்கலன்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எனக்கு வந்து அதை பற்றி அதாவது வந்து ஒரு புகைப்படம், அந்த ஒரு 4-5 புகைப்படம் இருக்குது. அதில் வந்து ஒரு புகைப்படத்தை வந்து இவர் எடிட் பண்ண போன வந்தேன்னு சொல்கிறாரு. அது வந்து உண்மையாக தெரியல, அவர் சொல்கிறது பொய்.
ம்.
அதுவும் குறிப்பாக வந்து அவர் ஒரு தீக்காக்காரராக இருக்கிறாரு.
ம்.
அந்த தீக்காக்காரங்க வந்து அவர் அண்ணன் சீமானுக்கு எதிராக ஏதாவது பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து எங்கேயோ ஒரு தோண்டி பொந்துக்குள்ளேருந்து ஒருத்தனை தூக்கிட்டு வந்து பேட்டி கொடுக்க வச்சுருக்காரு.
ம்.
அதானப்பா
முக்கியமாக அதுக்கு பின்னாடி யார் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அது பின்னாடி இல்லை இவங்க இன்னும் நிறையா பண்ணுவாங்க, இன்னும் நிறைய ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்து என்ன தான் சரியாக இருந்துக்கிட்டு தான் வந்து இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்ம வந்து தலைவரோட கொள்கையை ஏற்றுக்கிட்டோமோ அப்போ நாம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு நான்லாம் வாழ்கிறவன் நான்.
ம்.
அது மாதிரி வந்துட்டு இவர்கள் இந்த சமூகத்துக்காக வந்து தமிழ் சமூகத்துக்காக வந்து இவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க சரியாக இருக்கணும்.
ம்.
இப்போ இவங்க மேலேயே வந்து லூலு குரூப்பில் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, இது ஃப்ரான்ஸ் தமிழச்சி ஒன்று ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுருக்குது.
ம். ம்.
அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் வந்து இவங்க என்னைக்காவது வந்து பதில் சொல்லியிருக்காங்களா?
ம்.
அந்த குற்றச்சாட்டுகள் வந்துட்டு ஒரு புதிய தலைமுறையிலையோ ஏதோ ஒரு
மெயின் ஸ்ட்ரீமில் எதுலேயுமே.
தொலைக்காட்சியில் வந்து இந்த மாதிரி லூலு குரூப்புன்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கொளத்தூர் மணியை பற்றியெல்லாம் அந்த பொண்ணு பேசுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விவாதம் பண்ணுவாங்களா?
ம்.
விவாதம் ஒரு நாள் வைக்கட்டுமே, வச்சு அந்த ஃப்ரான்ஸ் தமிழச்சிட்டு தான் ஏகப்பட்ட ஆதாரம் இருக்குல்ல, அதை வச்சு இவங்க பேட்டி எடுக்கட்டும்.
ம்.
ஏன்னா இவர்கள் எந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்களோ நடந்திருக்காங்களோ அதை பற்றியெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை பற்றி கண்டுக்கிடவே மாட்டாங்க.
அதே மாதிரி இறுதியான கேள்வி, நீங்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் சீமான் அவர்கள் மீது சில கருத்து முரண்பாடு காரணமாக தான் வெளியே போய் தனியாக இயக்கங்கள் வந்து ஆரம்பிச்சிங்க. இப்போ வந்து பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் வந்து இணைஞ்சிருக்கு. என்ன மீண்டும் அவரோட பயணம் எப்படி இருக்க போது, உங்களை அவர்களோட பயணம் எது இருக்குமா?
இல்லை, எங்களுக்கு அதாவது வந்து நாங்கள் இப்போ உண்மையிலே வந்து ஒரு நாம் தமிழர் வந்து இவ்வளோ நாள் பயணத்தில் இப்போ தான் ஒரு சரியான இடத்துக்கு வந்துட்டு தான் நான் கருதுகிறேன்.
ம்.
இவ்வளோ நாள் பயணமும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து ஈவெரா வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்தில் ஈவெரா ரொம்ப புகழ்ந்ததாகட்டும், அது முகம் சுளிக்க வச்சது. ரெண்டாவது வந்து ஈவேராவை நிறைய பேர் ஒதுக்கி தள்ளி இருந்த தமிழ் தேசியவாதிகளாக வந்தவன் தமிழ் இனத்தை பற்றி சிந்தித்தவர்கள் எல்லாமே வந்து ஈவேரா அந்த தமிழ் இனத்துக்கு ரெண்டகம் பண்ணியிருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஈவேரா ஈவேரான்னு சொல்லிட்டு ஆரம்ப கட்டத்தில் போகும்போது அது அவர்களுக்கே முகம் சுளிக்க வச்சுச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு ஈவேராவும் ஒரு வழிகாட்டி அப்படின்ற இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நினச்சோம் நாங்கள், சரிங்களா?
ம்.
இப்போ வந்து முழுசாக வந்துட்டு அடிச்சம்பர செவுல்ல மகனே அப்படின்ற அளவுக்கு நேற்றுக்கு பேசிட்டார்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சரியான இடத்துக்கு வந்துட்டு தான் நீங்கள் ஈவேராவை ஒழிச்சு கட்டாமல் அந்த பிம்பத்தை அடித்து நொறுக்காமல் நீங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலை கட்டமைக்க முடியாது.
ம்.
இது வந்து ஒரு உண்மையானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் இனம் சார்ந்த ஒரு அரசியல் என்பது வந்து தமிழ் இனத்துக்கு ஒரு அரசியலில் நம்ம இப்போ இறங்கும் போதே வந்து தமிழ் இனத்துக்கு என்னடா சிக்கல் என்ன?
ம்.
இப்போ உங்களை ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையோட அடி ஆணி வேற கண்டுபிடிக்காம வந்து நீங்கள் போயிட்டு இந்த பக்கம் திட்டுவான், அந்த பக்கம் திட்டுவான், ரெண்டு பக்கம் இப்படி இப்படி முகத்தை முகத்தை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி உங்கள் கழுத்து தான் ஒடிஞ்சு போயிடும்.
ம்.
புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இப்போ ரெண்டு பேர் இருங்க, முதல் உன் பிரச்சனையை சொல்லு, அடுத்து நீ உன் பிரச்சனையை சொல்லு, இதில் வந்து எது சரி, இவங்க ரெண்டு பேர் பிரச்சனைக்கான ஒரு மைய கரு என்ன, அப்போ அந்த அந்த மைய கருவுக்கு இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் காரணமாக இருப்பாங்க.
ம். சீமான் வந்து இப்போ அதை நோக்கி வந்துட்டாருன்னு சொல்கிறீங்க, நகர்ந்து வந்து.
அதான் இப்போ அந்த அந்த மைய கரு மாதிரி ஒரு இதுதான் வந்து இங்கே நாங்கள் வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் இங்கே ஒரு 1000 ஆண்டு காலமாக வந்து ஒரு தமிழ் இனம் எப்போ ராஜராஜ சோழன் வந்து உங்களுக்கு பதவியிலேருந்து போயிட்டு அதுக்கடுத்து உள்ளதெல்லாம் வந்து அடுத்து டவுன் ஆகி போயிட்டே இருந்துச்சு. அதாவது இறங்கு முகமாகவே ஆகி கடைசியில் வந்து ஒரு நாயக்கர் ஆட்சி வந்து இன்னும் வந்து தமிழ் இனம் இறங்கு முகமாகி அதுக்கு பிறகு வந்து ஒரு வெள்ளையர்களோட ஆட்சி வரும்போதும் இந்த நிலப்புலங்கள்லாம் இவங்ககிட்டே தான் அதே ஆட்கள்கிட்ட தான் மாட்டிக்கிடுச்சு.
ம்.
இப்போ அப்படி இருந்த ஒரு இது வந்து 2009 ஈழப்படுகொலை வந்த பிறகு தான் வந்து எல்லாத்த பற்றியுமே வந்து ஒரு ரிவ்யூ பண்ணுற மாதிரி ஒரு அரசியல் வருது.
ம்.
அதுவும் நாம் தமிழர் வந்து அதில் முக்கியமான பங்காற்றிருக்கு. அந்த முக்கியமான பங்காற்றி இருக்கிற ஒரு கட்சி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலும் அதையும் வந்து சொல்கிறதுக்கு கால சூழல் வந்து அதுக்கு ஒத்து வரலன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ எல்லா கால சூழலுமே கணிஞ்சு வந்துருச்சு. ஏன்னா நாம் சொல்லாட்ட கூட அவர்கள் தெலுங்கு ஆதிக்க அரசியலை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெளிப்படையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி வெளிப்படையாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து அது எது மேலே கட்டமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈவேரா பிம்பத்தின் மேலே கட்டமைச்சிருக்கு.
ம்.
அதை நீங்கள் அடித்து நொறுக்காமல் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தமிழ் இனத்தை முன்னோக்கி கூட்டு போகிற பாதையை நீங்கள் அமைக்க முடியாது.
ம்.
அதனால் இனிமேல் வந்து உள்ள நாம் தமிழர் பயணம் வந்து சிறப்பாக இருக்கும். நாங்கள் வந்து அவருக்கு அண்ணன் சீமானுக்கோ நாம் தமிழருக்கோ நாங்கள் பக்கபலமாக இருக்கிறதுன்றது வந்து அவரோட தொடர் செயல்பாடுகளை பொறுத்து தான் அமையும்.
ம்.
இனத்திற்கு பயன்பாடான செயல்பாடுகள் அவர் தொடர்ந்து செய்யும்போது நாங்கள் எப்பயுமே பக்கபலமாக இருப்போம் நாங்கள்.
ஓகே. ஓகே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.